ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையல் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா புளியோதரை பார்க்க போறோங்க. கோவில் புளியோதரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ புளியோதரை செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாமா? பெருங்காயம் எடுத்துக்கோங்க, வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, அப்புறம் குழம்பு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க, அப்புறம் கடுகு பருப்பு எடுத்துக்கோங்க, அப்புறம் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அப்புறமா புளி எடுத்துக்கோங்க, அப்புறம் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க, அப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் நான் சாதம் எடுத்திருக்கேன், குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். எப்போதுமே நான் வந்து varaity rice க்கு வந்து குக்கரில் வச்ச சாதம் எடுத்துக்குவேன். ஏன்னா வடிச்ச சாதம் கொஞ்சம் சலசலன்னு இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப நேரம் தாங்காது. அதனால குக்கரில் வச்ச சாதம் தான் எடுத்துக்குவேன். நீங்களும் இந்த மாதிரி குக்கரில் சாதம் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க, அப்புறம் மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க, அப்புறம் வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க, அப்புறம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க புளியோதரை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ புளியோதரை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணி வச்சுக்கலாம் அப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேங்க. புளியை வந்து சுடு தண்ணியில ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில காய வச்சு புளியை ஊற போட்டு வச்சிருங்க. அது கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊறினா தான் நல்லா இருக்குங்க. அந்த நம்ம புளி கரைச்சி தண்ணி எடுக்கிறப்ப கொஞ்சம் கெட்டியாக வரும். அப்போ சீக்கிரமே தொக்கு பதத்துக்கு வரதுக்கு வசதியாக இருக்கும். அப்புறமா வேர்க்கடலையை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமா வறுத்துக்கோங்க. ரொம்ப கருப்பாயிடக்கூடாதுங்க. அந்த ஸ்கின் வந்து நல்லா ஒரு பொன்னிறமா வரணும், செவந்து வரணும். செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் நீக்கி வெள்ளையா இருக்கும் பார்த்தீங்களா பருப்பு. அந்த பருப்பு கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து வச்சுக்கலாங்க. இவ்வளோ தான் போடணும்லாம் அவசியம் இல்லை. நமக்கு நம்ம புளியோதரை சாப்பிட்றப்ப அது வந்து எடுத்து வாயில கடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். சில பேர் எனக்கு கம்மியாக போட்டால் தான் பிடிக்குங்க, அதிகமாக வாயில கடிப்பட்டா பிடிக்காதுன்னு சொல்லுவீங்க. சில பேருக்கு அது நல்லா அது கடிப்படுறப்ப ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு வேர்க்கடலை நிறைய போட்டால் ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி கோயில் புளியோதரை மாதிரி டேஸ்ட் வரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஒரு பவுடர் தயார் பண்ணிக்கணுங்க. அந்த பவுடர் தயார் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். வர கொத்தமல்லி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிருங்க. எண்ணெய் விடாம நல்லா வறுத்து எடுத்துருங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க இந்த நான் சொன்ன மெஷர்மெண்ட்ல எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 ஸ்பூன் வர கொத்தமல்லிக்கு அரை ஸ்பூன் வெந்தயம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி நீங்க 4 ஸ்பூன் போறீங்கன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது மாதிரி 1 ஸ்பூன் எள்ளு சொல்லியிருந்தேன் இல்லையா, 2 ஸ்பூனா வந்து நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கோங்க இந்த மெஷர்மெண்ட்ல இருந்து. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கருப்பு எள்ளு, அப்புறம் தேவைக்கேற்ப மிளகாய் வற்றல், இது நாளையும் தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு நேரம் வந்து வறுபடும். மொத்தமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. எள்ளு வந்து நல்லா வெடிச்சு வெடிச்சு வெளியில வருங்க. அதனால நீங்க அதை சிம்மில் போட்டு பொறுமையாக வறுக்கணும். வெந்தயம் தனியாக வறுக்கணும், வரமல்லி தனியாக வறுத்துருங்க, மிளகாய் வத்தலும் தனியாக வறுத்துருங்க. எதையுமே தீச்சிடக்கூடாதுங்க. கருகிடுச்சுன்னா கசப்படுக்கும். அதனால நல்லா பதமாக சிம்மில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. ஓகேங்க. இப்போ வறுத்ததெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப வழுவழுப்பா இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பா இருக்கக்கூடாதுங்க. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் வந்து அரைச்சி எடுத்துருங்க. ரொம்பயும் சொரசொரன்றதா நல்லா இருக்காது. ஆனால் ரொம்ப ஃபைன் பவுடரா ரொம்ப வலுவலுன்னு பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்க. இப்போ நம்ம வந்து புளியோதரை பொடி ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி வேர்க்கடலை ரெடி பண்ணி வச்சிட்டோம். புளியில ஊற போட்டு வச்சிட்டோம். இப்போ புளியோதரை எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாங்க. புளி தொக்கு செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு வடச்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றினா போதுமானதுங்க. ஏன்னா நம்ம இந்த தொக்கு போட்டு சோத்துல பரட்டுறப்ப சாதத்தில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சுட சுட சாதம் இருக்கும் பார்த்தீங்களா, அது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தான் நம்ம வந்து சாதத்தை பரட்டுவோம். அப்படின்னா தான் ஒரு சாதத்தோட ஒரு சாதம் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதுலேயே எண்ணெய் சேர்க்கணும் இல்லையா, அதனால தொக்குல அளவாக எண்ணெய் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணெயாக இருக்கும்ல.
அதே போல சுட சுட சாதத்துல நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணுங்க. ஆறி போன சாதத்துல நல்லா சேர்த்துறாதீங்க. ஏன்னா எண்ணெய் நம்ம பச்சையா சாப்பிட்ற மாதிரி ஆயிடும். அதனால நீங்க சுட சுட சாதத்துல சேர்த்தீங்கன்னா தான் அந்த எண்ணெயோட ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு பச்சை வாட்டை அடிச்சிட்டு இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும். ஓகேங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேயுமே அதில் தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு 10 போல போட்டுக்கோங்க, சும்மா ஒரு வாடைக்காக. நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, இதில் ஒரு 10 போல ஒரு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்பு கடலை பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழம்பு கடலை பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாய் வற்றல் நம்ம ஆல்ரெடி போட்டு அரைச்சிருக்கோம். இதில் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக அந்த வாடைக்காக ஒரு 2 பட்டை வத்தலை கிள்ளி அதில் போட்டுருங்க. அப்புறம் தேவைக்கேற்ப கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம செய்ய போகிறது கோயில் புளியோதரைங்க. கோயில் புளியோதரை எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும், அதிகமாக மஞ்சளாக இருக்காது. அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் போல சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சு வந்த உடனேயுமேவும் நம்ம வந்து புளியை கரைச்சி வச்சு வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த கரைச்சி வச்சு புளியும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இந்த புளி ஒரு கொதி கொதிச்ச உடனேயுமேவும் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா அந்த வேர்க்கடலை தோல் நீக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. அதை போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக கொஞ்சம் கிரேவி பதம் வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம பொடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பொடி, அதாவது வெந்தயம், மல்லி, எள்ளு எல்லாம் போட்டு நம்ம பொடிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பொடிச்ச பவுடர் எடுத்து இதில் போட்டுருங்க. பவுடர் போட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 கொதி கொதிச்சோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அது எப்போ போடணும், நல்லா கிரேவி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் ஃபைனலாக போடணும் நம்ம. இவ்வளோதாங்க. இந்த புளி நல்லா கொதிச்சு ஒரு தொக்கு பதத்துக்கு வரணுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஒரு மாதிரி அல்வா மாதிரி எடுத்து பார்த்தாலும் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொத கொத கொதன்னு கொதிக்கணுங்க. அந்த மாதிரி தொக்கு பதம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான புளித்தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்க வந்து 3 மாசத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாங்க, கெட்டே போகாதுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி செஞ்சீங்கன்னா நீங்க வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. எண்ணெய் கம்மியாக போட்டீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்க. எண்ணெய் கொஞ்சம் மிதக்கிற மாதிரி நல்லா வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க வெளியிலே வச்சு 3 மாசத்துக்கு கூட யூஸ் பண்ணலாங்க. ஹாஸ்டலில் இருக்கிற பொண்ணுங்க, பசங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாங்க. அங்கே அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா ஏதோ ஒரு நேரம் எமர்ஜென்சிக்காக ஒரு ஒயிட் சாதம் மட்டும் வச்சு குக்கரில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நமக்கு ஒரு உடம்பு முடியல, நம்ம சமைக்க முடியல அப்படின்ற டயத்தில் இந்த மாதிரி புளித்தொக்கு வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ சாதத்து கூட போட்டு பேசுறீங்களா. அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்குலாம் புளியோதரை ரொம்ப பிடிக்குங்க, நல்லா சாப்பிடுவேன். எந்த சாதம் கொடுத்தாலும் எனக்கு பிடிக்காதுங்க. புளியோதரைனா எங்கே கொடுத்தாலும் சாப்பிடுவேன். 2 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுவேங்க. நிறைய பேருக்கு புளியோதரை பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரெசிபி பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் உங்களுக்கு தேவைன்றது நீங்க சொல்லலாங்க. இன்னும் வேற மாதிரியான டிஃப்ரெண்டான ரெசிபியோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அங்கம்மா. பாய்.